நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது என்னுடைய நிலம்தான். மயிலாடுதுறை மாவட்டம் நரசிங்கநத்தம் கிராமம். இந்த குறுவை நடவு பார்க்குறீங்க. இந்த நஞ்சை நிலம். இந்த பகுதி எல்லாமே கண்ணு கட்டின வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே நஞ்சை நிலம்தான். அதாவது நெல் பயிரிடுற பூமி. வீடுகள்லாம் நெருக்கமாக அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும், குப்பம் குப்பமாக இருக்கும் வீடுகள். வீ ஊரை சுற்றி வீடுகள் நெருக்கமாக இருக்கும். ஊரை சுற்றி வீடுகளை சுற்றி ஊருங்கிறது நிறைய வீடுகள் நெருக்கமாக இருக்கும், எல்லா தெருக்களும் இருக்கும். ஊரை சுற்றி நெல் வயல். எங்கே பார்த்தாலும் தண்ணி இல்லை உங்களுக்கு, காவிரி டெல்டா இல்லை, அதனால் தண்ணி எங்கே பார்த்தாலும் இருக்கும். அதனால் வீடுகள்லாம் நெருக்கமாக இருக்கும். அப்போது நெல் வயல்கள் நிறையா இருக்கிறதுனால இங்கே புஞ்சை கட்டமைப்பு இருக்காது. அப்போ என்ன ஆகும், காய்கறிகள் மற்ற மற்ற விஷயங்கள், இந்த தெ தேங்காய் மாங்காய் இந்த கொய்யாக்காய் இதெல்லாம் கிடைக்காது இல்லையா? ஏன்னா அதுலேயும் வந்து அந்த காலத்துலேருந்து பொதுவாக அதெல்லாம் தனியாக தோப்பு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து திடல் திட்டுன்னு சொல்லுவாங்க. நஞ்சை நஞ்சை புஞ்சை, வயலும் வயல் சார்ந்த இடமும் அங்கங்கே திடல் இருக்கும். இது எனக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ஒன்றே கால் ஏக்கர் மட்டுமே நிலம் வச்சுருக்கிற ஆள். இதுவும் நம்ம தான் நட்டுருக்குறோம். இப்போ தண்ணி வைக்கணும், இதுக்கு தண்ணீர் இல்லாமல் வடிஞ்சிருச்சு. இதுலேருந்து தண்ணீர் வந்து இதில் பாய்ச்சிருக்கிறோம். சரியா? இது மேட்டு பாங்கான நிலம், இது பள்ளம். இப்போ வந்து பம்பு செட்டு வழியாக தண்ணி வைக்கிறதுனால அவங்கக்கிட்ட நம்ம இரவலாக வாங்கி தான் தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். இந்த ஒரு அடிக்கு ஒரு அடிங்கிற முறையில் நடவு நட்டுருக்கோம். இதுக்கு இப்போ தண்ணி வைக்கணும், தண்ணீர் இல்லை. தண்ணீரை வச்சு கட்டிட்டோம்னா, இந்த மாதிரி நிறைய தண்ணியை வச்சு கட்டிட்டோம்னா நெல் முளைக்காது. இது முதல் நாள் ரொம்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி நட்டது. இது வந்து கடைசி நாள் நடவு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் கழித்து நட்டது இது. அது இன்னும் பச்சை பிடிச்சி முதல் கூடி வரலை. சரியா? இது புஞ்சையை பற்றி பேசணும் இல்லையா? மா இந்த எனக்கு வந்து வெறும் நெல் வயல் தான். அதனால் நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, வரப்பை பெருசாக போட்டுக்கிட்டேன். ஒன்று தண்ணி நிற்கணும், அப்புறம் எனக்கு வேண்டிய இந்த முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, தேங்காய், மாங்காய் எல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக, வாழை எல்லாம் வேணுங்கிறதுக்காக வரப்பை நல்லா அகலமாக பெருசாக போட்டு இந்த வரப்புலேயே வச்சுட்டேன். இதில் என்ன ஒரு சௌகரியம்னு கேட்டிங்கன்னா, வயலில் இருக்கிற ஈரத்துலேயே எல்லாம் காய்ச்சிரும், தேங்காய் வெங்காயம் எல்லாம். இப்போ தண்ணி வந்துருச்சு, முருங்கை மரம் செழித்து அப்படியே தழைஞ்சி நிற்கிது பாருங்கள். எவ்வளோ தழையோடு இருக்குது பாருங்கள், நல்லா தழைன்னு வெறும் தழை. அடுத்தது பாருங்கள், கீழே புல், காஞ்சி கிடந்த புல். இது வந்து இந்த அப்புறம் இந்த தஞ்சை மாவட்டம் நாகை மாவட்டத்தை பற்றி இன்னும் ஒன்று முக்கியமாக சொல்லணும். இது வந்து திறந்த வெளி தான். ஏன்னா நெல் வயலாக இருக்கிறதுனால கண்ணு கட்டின வரைக்கும் கோடையில் ஆடு மாடு பூந்து மேய்ஞ்சிட்ருக்கும். இங்கே யாரும் வந்து திறந்த வெளியாக ஓடிடும். அப்போ நான் மட்டும் தனியாக போடும்போது என்ன சொன்னாங்க, எல்லாத்தையும் கோடையில் எல்லாத்தையும் சுத்தமாக ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு போயிடும், மிச்சம் ஒன்றுமே இருக்காது, போகிற போக்கில் தென்னம்பிள்ளையை நீ நட்டு வைக்கிற குருத்தோடு பிடுங்கி தின்ட்டு போயிடும் அப்படின்னா என்னை நிறைய பேர் பயமுறுத்திருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த உலகத்தில் கிடக்கிற முள்ளெல்லாம் வாரி கொண்டாந்து அது தலையில் போட்டு ஆடு மூக்கை கூட நீட்ட முடியாமல் அப்போல்லாம் அப்படி காப்பாற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு தென்னை, ஒரு ஒரு நான் ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட்டில் ஒரு பதினஞ்சு தென்னை வரப்புலையே இருக்குது. இதில் வந்து ஒரு ஒரு ஆ ஒரு ஏழு எட்டு சென்ட், ஒரு பத்து சென்ட் இருக்காது, ஒரு ஏழு எட்டு சென்ட் அளவுக்கு வந்து வரப்பாக போயிடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கோடையில் சொன்னது மாதிரி அந்த ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சதுக்கப்புறம் இப்போ திருப்பியும் வாழையெல்லாம் துளிர் வந்துட்டு, ஏன்னா வாழை கிழங்கு பயிர் இல்லை, சாவாமல் இருந்து இப்போ திருப்பி துளிர் வருது பாருங்கள்.
அது போலவே புல், அது ஆடு மாடு தின்னது போக புல், அப்புறம் அந்த சேனை ம கருணை மஞ்சள் எல்லாம் உள்ளே அந்த வரப்போரம் தோண்டிட்டு போட்டோமா அதுவும் வருது. இது மாதிரியே எல்லாமும் வந்துகிட்டே இருக்குது. இதுதான் நஞ்சையிலேயே எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நான் உருவாக்கிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், சீத்தா மரத்துலேருந்து எல்லாம் இருக்குது. அதை பார்க்கறது பாருங்கள், சீத்தா மரம். அதை ஒரு தென்னமுளை ஒரு தென்னமுளை ஒன்று பூச்சி அடித்து வண்டு அடித்து செத்து போச்சு. அதுக்கு திருப்பி இப்போ பதிலுக்கு புதுசாக போட்டிருக்கிறேன். அங்கே தென்னை பாக்கி பதினஞ்சு தென்னையும் நல்லா கொலை கொலையாக காய்களோட பார்க்குறீங்க. இப்போ தண்ணி வந்துருச்சு. இதுலேருந்து இனிமேல் பம்பு செட்டை வச்சு விவசாயம் செய்ய ஆரம்பித்தோமா இனிமேல் காய்கள் காய்ச்சி குலுங்க ஆரம்பிச்சிடும். வரப்போட சரிவுகளில் இந்த மாதிரி மஞ்சள் போட்டிருக்கிறோம். இந்த மஞ்சள் அப்படியே தானாகவே இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை நம்மளுக்கு. ஏன்னா வயலில் இருக்கிற ஈரத்துலேயே விளைஞ்சிரும். கருணை இது வந்து வேலை செய்யாத வேலை, அதாவது வேலை வாங்காத விவசாயம் அல்லது வேலை செய்யாத விவசாயம் அப்படி கூட சொல்லலாம். ஆனால் விளைச்சல் வரணும் அதிகமாக இல்லையா? அதனால் வரப்போட சரிவுகளில் இந்த குப்பையெல்லாம் போட்டிருக்கோம். இந்த ஈரம் எட்டுற இடத்துல வச்சுருக்கிறோம். இந்த தேங்காய் தென்னையெல்லாம் காய்கள்லாம் பாருங்கள், நல்லா காய்கள் நல்லா கொலை கொலையாக இப்போ அடுத்தது குறும்ப வைக்கிது. கீழே காய்கள் இருக்குது. போதுங்கிற அளவு வரப்பில் மண்கண்டம் இருக்கிறதுனால காய்களுக்கு வந்து பஞ்சமே இருக்காது. போதுமான அளவு மண்கண்டம் இருக்கிறதுனால அந்த தென்னையில் வந்து காய்களுக்கு வந்து பஞ்சமே இருக்காது. இங்கே பாருங்கள், அதாவது எந்த விதமான இடுபொருளும் இல்லை, எந்த விதமான இயற்கை உரமோ செயற்கை உரமோ எதுவுமே இல்லை. காய்கள் இருக்குது பாருங்கள். இது போலவே ஒவ்வொரு மரமும் ஒரு பதினஞ்சு மரம் இருக்குது. சரியா? வரப்பில் பூரா சீத்தா மரம், கொய்யா மரம், கொருக்காப்புளி மரம், நாவல் மரம், நெல்லி மரம் எல்லாம் இருக்குது. இதை பாருங்கள், அப்படியே விளையிறது எல்லாமே லாபம்தான். ஏன்னா வேலையே செய்கிறது இல்லைல்ல. மரம் வச்சுட்டோம், அடுத்தது காய் பறிக்க போகிறோம். அது சீத்தாலாம் பூ வச்சிருச்சு. இந்த இது வந்து ராமர் சீத்தா. இந்த பூக்கள் வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். பூ கொலை கொலையாக பூவை பார்க்குறீங்க. இது பாதையில் இருக்குது. இது வந்து இந்த கிராமத்துக்கும் இந்த தூரத்தில் தெரியிறது ஒரு ஊர், இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்து ஊருக்கும் இடையில இருக்கிறதுல இது வந்து வழியில் காய்க்கும் கொலை கொலையாக. வழியில் உள்ளவங்களும் சாப்பிடுவாங்க. இந்த சாமிக்கு படைக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, நம்ம முதல்ல அசாமிக்கு படைக்கிறோம். இவங்கெல்லாம் இவங்களும் பறிச்சுப்பாங்க, நாங்களும் பறிச்சுப்போம். முருங்கைக்கீரையிலேருந்து எல்லாமே பொதுவில் தான் இருக்குது.
இதுவும் நான் இதுதான் நம்ம நட்டிருக்கிற வயல். ஒரு அடிக்கு ஒரு அடி இடைவெளிங்கிறதுல இது நட்டு வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு உள்ளதாக இருக்கும். பதினஞ்சு நாளைக்கு உள்ளதாக இருக்கும். இந்த வரப்புகள் தான் இங்கே வந்து நஞ்சை நிலமாக இருக்கிறதுனால தஞ்சை மாவட்டத்தில் பொதுவாக வரப்புகளில் மரம் வைக்கிறதுங்கிறது ரொம்ப அரிது. நான் மட்டும்தான் வரப்புகளில் மரங்களை வச்சு உருவாக்கி ஒரு குடும்பத்துக்கு வேண்டிய அவ்வளவு காய்கறிகள், பழங்கள், கீரைகள் பெரும்பாலும் கிடைக்கக்கூடிய அளவில் எல்லாத்தையும் வச்சுருக்கேன். மா வச்சுருக்கேன், புளி வச்சுருக்கேன், எல்லாம் வச்சுருக்கேன். எல்லாம் உங்களுக்கு தெரியும். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் சிந்திச்சோம்னா ஒரு நம்ம நமக்கு வேண்டிய எல்லாத்தையும் செலவு இல்லாமல் எளிமையாக உருவாக்கிக்க முடியும். சரி, அப்போ தென்னைக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சறதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த வரப்பில் இருக்கிற ஈரத்தையே கொண்டு எல்லா மரங்களும் காய்க்குது. சரியா, ஒரு முப்பத்தஞ்சு தென்னை ஒரு ஏக்கரத்தில் தண்ணி வந்துருச்சு. இந்த வாழை திருப்பியும் தானே எழுப்பி தார் போட ஆரம்பிச்சிட்டு. சரியா, பாருங்க, பழுத்த ரெத்தாக தான் பறிக்கிறோம், நம்ம எண்ணெய் ஆட்டி விற்கிறோம். சரியா, இனிமேல் தண்ணி வந்த பிறகு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் உயிர் வந்துடும். எல்லாமே காய் வைக்க ஆரம்பிச்சிடும், எல்லாம் தழைய ஆரம்பிச்சிடும். முதிர்ந்து பழுத்த காய்கள்லாம் கீழே கொட்டியிருக்கும். இது வந்து நடப்பாதை. இப்படி அடுத்த கிராமத்துக்கு போகிற பாதை இது. தூரத்தில் தெரியுறது பக்கத்து கிராமம். இந்த கிராமத்திலேருந்து அடுத்த கிராமத்துக்கு போகிற பாதை இது. அப்படியே போயிடுவாங்க. இந்த பக்கமும் ஊர், இந்த பக்கமும் ஊர். இது வந்து உண்மையில் குறுக்கு பாதை, சீக்கிரமாக போகிறது. இதில் தான் நம்ம எல்லாத்தையுமே வச்சுருக்குறோம். மாமரம் கூட ஆசைப்பட்டு வச்சுட்டேன். சரியா, இது நம்ம வைக்கோல் போர். இந்த மாமரம் வச்சதில் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அசாமிகளுக்கு படைச்சது போக அப்படின்னு. இந்த வருஷம்தான் முதல் தடையாக மாமரம் காய்ச்சிருக்கு. நல்ல நீளம் காய், நல்லா அற்புதமாக ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய காய்கள் இருக்குது. எல்லாம் வழியில் வழிபோக்கில் எல்லாம் பறித்தது போக மிச்சம். இதுதான் நம்ம நெல் அடித்து எடுக்கிற காலம். என்ன ஒன்றுனா, இது வந்து ஒரு சாதனை இருக்கு பாருங்க. சொல்கிறது எளிது, சொல்கிறது மாதிரி செஞ்சு காட்டுறது இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப கஷ்டம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறார், சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சொல்கிறது மாதிரி செஞ்சு காட்டுறது இருக்கு பாருங்க, அது ரொம்ப கஷ்டம். வரப்பை சுற்றி ஒரு இருபது முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா தெரியும், நெடுக்க முருங்கை. அதோ பாருங்கள், தூரத்தில் முருங்கை தழைச்சிருக்கு பாருங்கள். அதோ அதுவும் முருங்கை தான். இது இருக்குது, இதுவும் முருங்கை தான். அது மாதிரி நடவு. அடுத்தது மாமரம் காய்ப்பு வந்து கீழே காய்ச்சி தொங்குது பாருங்கள், கொலை கொலையாக. ஆடு மாடுகள் மேய்ஞ்ச இலையெல்லாம் ஆடு மாடுகள் மேய்ஞ்சிட்டு வெறும் காம்புகள் தான் மிச்சம் இருக்குது. அதில் எல்லாம் காய்ச்சி கீழே தொங்குது பாருங்கள். நூற்றுக்கணக்கான காய்கள். இந்த ஆண்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, உற்சாகமாக இருக்கும். நாங்கள் முதல் தடவையாக ஒரு அபூர்வமாக வந்திருக்குங்கிற மாதிரி. இனிமேல் வாழ்நாள் பூரா காய்கள் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
இந்த இந்த சுத்துப்பட்டு கிராமத்தில் எங்கேயும் இந்த மாதிரி வயல்வெளியிலலாம் மாமரம் புளியா மரம்லாம் வச்சதில்லை, நான் மட்டும் தான் வச்சுருக்கிறேன். இதைத்தான் மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது விருப்பம். அந்த அடிப்படையில் தான் நஞ்சை நிலங்களில் கூட புஞ்சை கட்டமைப்பையும் ஏற்படுத்தலாம், நீரையும் சேமிக்கலாம், மேகக்கூட்டங்களையும் உருவாக்க பயன்படும். அதுபோலவே போதுங்கிற அளவு விளைச்சலையும் உருவாக்க முடியும். தென்னை மரமாக இருந்தாலும் மாமரமாக இருந்தாலும் போதிய அளவு மண்கண்டம், போதிய அளவு இடைவெளி இருந்ததுன்னா மிகப்பெரும் அளவில் விளைச்சலை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரியா? இந்த அடிப்படை புரிஞ்சதுன்னா ஒரு வேலையே செய்யாமல், இப்போ கோயம்புத்தூர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சாமல் இருக்க மாட்டாங்க, உழவு ஓட்டாமல் இருக்க மாட்டாங்க. இந்த வரப்புலலாம் யாருங்க தண்ணி பாய்ச்சுறோம்? போட்டிருக்கோம். வரப்பில் கூட நான் வெப்பாத்தி குழி எடுத்திருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த பதிவை பார்த்துருப்பீங்க. வெப்பாத்தி குழி உள்ளே தண்ணி நிற்கிது ஆழத்தில். இந்த வரப்பில் போட்டுருக்கிற தென்னையெல்லாம் மிக அற்புதமான காய்கள். சரியா? நான் காட்டிக்கிட்டே தான் இருக்கேன், ஒவ்வொரு தண்ணியும் பார்க்குறோம். இந்த வரப்பில் எல்லா மரங்களும் இருக்குது, வேம்புலேருந்து எல்லாம் இருக்குது, நொணா மரம் இருக்குது, இடையில வாழை மரமும் இருக்குது, முருங்கை இருக்குது. இது மாதிரி எல்லாமும் வேண்டிய எல்லா பயன்பாட்டுக்குரியது. மாமரத்துலேருந்து எல்லாம் பார்த்துட்டோம். புளிய மரத்துலேருந்து தூரத்தில் தெரியறதெல்லாம் புளிய மரங்கள், அதுவும் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. சரியா? ஒரு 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 அதாவது வேலையே செய்யாமல் எல்லாமே வருவாய் மட்டுமே வந்துகிட்ருக்கு. வேலையே செய்யாமல் எல்லாமே வருவாயாக வருது. இந்த மாதிரி வடிவமைக்க புஞ்சையாக இருந்தாலும் நஞ்சையாக இருந்தாலும் வேலையே செய்யாமல் நடவு அடுத்தது அறுவடைங்கிற மாதிரி அறுவடை கொண்டு வந்தோம்னா அதை சாதிச்சும் காட்டிக்கணும். அதை அதை வந்து உற்பத்தி பண்ண கற்றுக்கணும். அப்படி இருந்தால் வேளாண்மைங்கிறது ஒரு ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சியை கொடுக்கறதோடு இல்லாமல் நிலையான வருவாய், வேலை செய்யாமல் ஒரு வருவாய் உங்களுக்கு வாழ்நாள் பூரா கிடச்சிட்டு இருந்தால் எவ்வளோ சுகம்னு நினச்சி பாருங்கள். அதை விட முக்கியம் நம்மளுக்கு வேணுங்கிற தண்ணியை நம்ம தோட்டத்திலேயே நம்ம உருவாக்குறோம். அது இன்னும் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். எல்லாமே நம்மளுக்கு நீரை உற்பத்தி பண்ணுறது தொடங்கி எல்லா வகையான மனித உடலுக்கு மனிதனுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு தளம். நோய்களற்ற பாதுகாப்பான முறையில் நம்ம கண்ணுக்கு இருக்க நம்மளே உருவாக்கிக்கக்கூடிய அளவிலான ஒரு இது, உயிரையும் உடலையும் காப்பாற்றக்கூடியது. மற்ற எல்லாமும் வந்து உலகத்தில் உள்ள எல்லா தொழில்களும் உயிரையும் உடலையும் காப்பாற்றுமான்னு சொல்ல முடியாது. ஆனால் உணவுங்கிற ஒன்று உடலையும் உயிரையும் காப்பாற்றுது, பூமியவே காப்பாற்றுது. நீரை உருவாக்குறதன் மூலமாக வெப்பத்தை கடத்துது, நீரை பூமியில் நிலைநிறுத்துது, உயிர்களை உருவாக்குது. அப்படிப்பட்ட ஒரு தொழில் வேளாண்மை. அதையும் ஒரு பொழுதுபோக்காக வெறுமனே வரப்போ உயர்த்துறதன் மூலமாக நஞ்சை நிலங்கள்லையும் வெப்பாத்தி குழிகளை உயர்த்துறதன் மூலமாக புஞ்சை நிலங்களையும் செய்ய கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதை விட சுகம் வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.